டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
வேலைவாய்ப்பிற்கான நூறு சதவீத உத்தரவாதத்துடன் எம்பிஏ படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.
He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் ரெண்டு ஸ்பூன்.
பன்னெண்டு லக்னக்காரங்களுக்கும் அவங்களுடைய ஜாதகத்துல ஏதாவது ஒரு இடத்துல sukran rahu serkai அப்படிங்கிறது இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அது அவங்களுக்கு யோகமா இல்ல அவயோகமா சார்?
சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்து எந்த லக்னமானாலும் சரி, பன்னெண்டு வீட்டில் எந்த வீட்டில் அமர்ந்தாலும் சரி, அதில் சில முக்கிய வீடுகள் இருக்குது. அது நம்ம குறிப்பிட வேண்டாம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒருவேளை கல்யாணம் ஆயிட்டு இருந்ததுன்னா அது பல குடும்பத்தில் குழப்பத்தை உண்டு பண்ணிடும். சுக்கிர ராகு சேர்க்கையினால மிகப்பெரிய உயரங்களுக்கு போன பல பேர் உண்டு. இந்த சுக்கிர ராகு சேர்க்கையினால வாழ்க்கையே தடமாறி வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லாமல் ஒரு குற்ற உணர்ச்சிக்கு ஆளாகி அப்படி போனவங்களும் பல பேர். புல்லட் பைக்குக்கு பெட்ரோல் ஊற்ற கூட அவர் சம்பாதிக்க மாட்டார். அந்த மாதிரியான ஒரு சுகவாசியாக இருப்பாங்க. எப்போ ராகு தசை நடக்கும்போது, சரிங்களா? ஒரு எட்டு டிகிரிக்கு நெருக்கமாக இருக்கார் ராகுவோட sukran அப்படின்னு சொன்னால் sukran ஆல்மோஸ்ட் பலம் இழந்துட்டார் அப்படிங்கிறது அர்த்தம். அல்லது சுக்கிர தசை வருது நல்லாவே இருக்காருன்னா அது என்னைக்கு வேணாலும் காலியாக போகிறது அப்படிங்கிறது அர்த்தம். சுக்கிர ராகு சேர்க்கை இருந்து சுக்கிரனுக்கு ராகு நெருங்கி சுக்கிர தசை நடந்த பல பேர் வந்து நடித்தா சினிமா தான் சார் அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே வாழ்க்கையை தொலைச்ச பல பேரோட ஜாதகம் இருக்கு.
sukran rahu serkai ஒரு ஜாதகத்துல இருந்துச்சு அப்படின்னா அந்த ஜாதகருக்கு பெண் பாவம் இருக்கு.
நம்ம அது எப்படின்னா நீங்கள் கேட்குற அர்த்தம் வந்து பெண்கள் ரீதியாக அவங்க பாவங்களை சம்பாதிச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட அது உண்மைதான். நல்ல அந்தஸ்துடைய ஒரு சமூகத்தில் ஒரு பெரிய உயரத்தில் இருப்பா, அப்படி சம்மந்தமே இல்லாமல் வேற ஒரு ஊரில் வேற ஒரு வீடு வச்சுக்கிட்டு இருப்பா, அப்படி அதாவது அங்கே ஒரு குடும்பத்தை வச்சுக்கிட்டு இருப்பார். இந்த மாதிரியான இல்லீகல் கான்டாக்ட்ஸ் எல்லாமே இந்த கிரக சேர்க்கையினால தான் வரும். சுக்கிரராகு சேர்க்கை இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கல்யாணத்துக்கு முன்பு எப்படி ஆடினீங்களோ விட்டுருங்க. அப்போ அதுக்கு நான் அப்போ ஆடணுங்கிறது ரெக்கமெண்டேஷன் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கிடணும். கல்யாணத்துக்கு பிறகும் இது நீடிக்கின்ற பொழுது.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
பொதுவாகவே வந்து பன்னெண்டு லக்னக்காரங்களுக்கும் அவங்களுடைய ஜாதகத்துல ஏதாவது ஒரு இடத்துல sukran rahu serkai அப்படிங்கிறது இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அது அவங்களுக்கு யோகமா இல்ல அவயோகமா சார்?
யோகம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒரு திருடன் பெரிய பல்காக ஒரு வீட்டில் திருடிட்டான். அது திருடனுக்கு யோகம், திருட்டு போன வீட்டுக்காருக்கு அது அவயோகம், சரிங்களா? அந்த மாதிரியான அமைப்புகளை நம்ம ரெண்டாக தான் அதை பிரித்து பார்க்கணும். முதல்ல ஏன் இந்த கிரக சேர்க்கை வந்து யோகமா அல்லது அவயோகமான ஒரு கொஸ்டினுக்குள்ளே வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சுப கிரகமும் ஒரு பாவ கிரகமும் இருக்கிறதுலேயே அதிகபட்ச சுகங்களை தருகின்ற ஒரு சுப கிரகம்னா அது sukran, இருக்கிறதுலேயே அதிகபட்ச சுகங்களை தருகின்ற ஒரு பாவ கிரகம்னா அது ராகு, சரிங்களா? இவரும் சுகத்தை தருவார், இவரும் சுகத்தை தருவார், எல்லா விதத்துலையும் தருவாங்க. இப்போ பிரச்சனையே அதுதான், சரிங்களா? இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜோதிட உலகத்தில் ஒரு sukran ராகு நேரடியாக சேர்ந்து இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை. sukran வந்து பார்த்திங்கன்னா ராகுவினுடைய நட்சத்திரங்களில், அதாவது சுவாதி நட்சத்திரத்திலேயோ சதய நட்சத்திரத்திலேயோ திருவாதிரை நட்சத்திரத்திலேயோ அமர்ந்தாலும் சரி, இல்லை சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்து எந்த லக்னமானாலும் சரி, பன்னெண்டு வீட்டில் எந்த வீட்டில் அமர்ந்தாலும் சரி, அதில் சில முக்கிய வீடுகள் இருக்குது.
அது நம்ம குறிப்பிட வேண்டாம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒருவேளை கல்யாணம் ஆயிட்டு இருந்ததுன்னா அது பல குடும்பத்தில் குழப்பத்தை உண்டு பண்ணிடும். அதனால் அந்த வீடுகளை நம்ம பர்டிகுலராக சொல்ல வேண்டாம். நம்ம ஜென்ரலாக கிரக சேர்க்கை பற்றியே பேசுகிறோம். பன்னெண்டு வீடுகளில் எங்கே இருந்தாலும் இந்த கிரக சேர்க்கை ஒரு சில விஷயங்களுக்கு நல்லது. அந்த ஒரு சில விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சுக்கிர ராகு சேர்க்கையினால மிகப்பெரிய உயரங்களுக்கு போன பல பேர் உண்டு. இந்த சுக்கிர ராகு சேர்க்கையினால வாழ்க்கையே தடமாறி வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லாமல் ஒரு குற்ற உணர்ச்சிக்கு ஆளாகி அப்படி போனவங்களும் பல பேர். சரிங்களா? இதை நம்ம எப்படி ஆளுமை செய்ய போகிறோம், அதாவது இந்த பதிவு வந்து ஒரு ஒரு தெளிவுக்காக, விழிப்புணர்வுக்காக, இனிமேல் வருகின்ற தலைமுறைகளை நம்ம எப்படியும் திருப்பிடணும் இந்த மாதிரி கிரக சேர்க்கைகள் இருந்தால் அப்படிங்கிறதுனால தான். சரிங்களா? இந்த சுக்கிர ராகு சேர்க்கை ஒரு சில அமைப்புகளில் நன்மை, ஒரு சில அமைப்புகளில் தீமை. குறிப்பாக பொருளாதாரம் அப்படின்னு வருகின்ற பொழுது நம்ம இந்த சுக்கிர ராகு சேர்க்கையில் மெயினாக பேச போகிறது தனிப்பட்ட ஒழுக்கம், பொருளாதாரம், வசதியான வாழ்க்கை, இதை மூணை பற்றி தான் இம்பார்ட்டண்ட்டாக பேச போகிறோம். இன்னும் நிறைய விஷயம் இருக்குது, ஆனால் இது மூணு தான் முக்கியமானது. சரிங்களா? நம்ம அதை பொருளாதாரம் அப்படின்னு எடுத்துக்கிடுவோம். ஒரு ஜாதகத்தில் சுக்கிர ராகு சேர்க்கை இருக்குது, எந்த வீட்டில் வேணாலும் இருந்துக்கிட்டு போகட்டும், ராகு தசை நடந்தால் சிறப்பு. அது எந் பன்னெண்டு வீடுகளில் எந்த வீட்டில் எட்டுலேயே அமர்ந்து தசை நடத்தினாலும் சிறப்பு தான் அது. சரிங்களா? அந்த சுக்கிர ராகு சேர்க்கை அது எப்படி சிறப்புன்னா, அந்த ராகு தசை முடிகிற வரைக்குமே அவர் கஷ்டப்பட மாட்டார், ரொம்ப சொகுசாக இருப்பார். ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே படிச்சிருக்க மாட்டா, அப்படி எந்த வேலையும் தெரியாது, ஏதோ சும்மா ஊரில் சுற்றிக்கிட்டு இருப்பார். ஆனால் அவங்க அப்பா நல்லா சொத்து சேர்த்து வச்சுருப்பார். சரிங்களா? சாப்பிட்டு சாப்பிட்டு அயன்மன சட்டையை தான் போட்டுக்கிட்டு இருப்பார். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. புல்லட் பைக்கில் தான் வருவார். ஆனால் அந்த புல்லட் பைக்குக்கு பெட்ரோல் ஊற்ற கூட அவர் சம்பாதிக்க மாட்டார். புரியுதுங்களா? அந்த மாதிரியான ஒரு சுகவாசியாக இருப்பாங்க எப்போ ராகு தசை நடக்கும்போது. சரிங்களா? அதே ராகு தசை நடக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சுக்கிர ராகு சேர்க்கையில் இருக்கும்போது ஓரளவுக்கு புத்திசாலியான ஆள், பணம் சம்பாதிக்கணும், பெருசாக லைஃப்பில் வரணும், நிறைய துடிப்பு. இந்த இளைஞர்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஜாதகம் பார்க்கும்போதே சார் நான் குரோர்பதி ஆவனா அப்படி என்கிட்ட ஒருத்தர் சண்டை போட்டதெல்லாம் உண்டு. அந்த மாதிரியான அமைப்புகள். அவர் என்னை விட ஒரு வருடம் தான் பெரியவர். நான் சொல்கிறது ஒரு ரெண்டு மூணு வருடத்துக்கு முன்பு இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஒரு பிரபல ஜோதிடர்கிட்ட பார்த்தேன், நான் கோடீஸ்வரன் ஆவன்னு சொல்லிட்டார், நீங்கள் என்ன சொல்கிறீங்க ராகு தசையில்? சரி, ஆனால் சந்தோஷம்தான், இப்போ அதுக்கு என்னங்கிறீங்க? இல்லை கோடீஸ்வரன் ஆவனா ஆக மாட்டேனா இந்த ராகு தசையில்? கோடீஸ்வரன் ஆகிறது இருக்கட்டும், இப்போ எதுவும் நீங்கள் தொழில் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு இனிமேல் தான் பண்ண போகிறேன், நீங்கள் வேலைக்கு போயிடுறது சிறப்பு, சொந்த ஊரை விட்டு வெளியில் போயிருங்க. அவர் கேட்டது மேபி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? சொந்த ஊரை விட்டு வெளியூரில் இருக்கிறதுக்கான யோகம் உங்களுக்கு பலமாக இருக்குது இந்த ராகு திசையில். வெளியூர் போயிருங்க, வேலை பாருங்கள். குறிப்பாக இந்த I T sector, computer technology, media இது ரிலேட்டடான விஷயங்களில் இருக்கீங்க, இல்லைன்னா இந்த கந்து வட்டி கொடுக்கறது இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இருக்கீங்கன்னா நல்ல வருமானம் உண்டு. ஆனால் எதை பண்ணாலும் பிஸ்னஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னார். ராகு தசை ராகு புக்தியில் அவர் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு, திருப்பூரார் திண்டுக்கல் கரெக்டாக ஞாபகம் இல்லை, பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டை போட்டார். ராகு தசை ராகு புக்தி மிகப்பெரிய பூமப் அவருக்கு. அவர் ரிஷப லக்னம். சரிங்களா? லக்னத்துக்கு எட்டாம் வீட்டில் அவருக்கு சுக்கிர ராகு சேர்க்கை. அந்த பூராட நட்சத்திரத்தில் அவருக்கு ராகு அமருவார். அங் அந்த வீட்டில் ராகு தசை ராகு புக்தியில் அவர் போட்ட முதலீடை விட கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிட்டார். வெறுமனே ரெண்டரை வருஷத்தில் சம்பாதிச்சு மிகப்பெரிய சக்ஸஸ். அந்த ராகு தசை குருபுக்தி அப்படியே எல்லாத்தையும் இழந்து வீடை விற்று எல்லாமே இழந்து நடுத்தெருவுக்கு வந்துட்டா அப்படி. ரெண்டரை வருஷத்தில் ஏறி ஒன்றரை வருஷத்தில் இறங்கிட்டா அப்படிங்க. அந்த மாதிரியான மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு போயிட்டு கீழே போடுறது தான் இந்த ராகு தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ராகு சுக்கிரனோடு சேர்கின்ற பொழுது சுக்கிரனுடைய அனைத்து பலத்தையும் எடுத்து அவர் கொடுக்க ஆரம்பிப்பார். இதுவே லக்னத்துக்கு பதினொன்றாம் இடத்துல, லக்னத்துக்கு ரெண்டாம் வீட்டில், லக்னத்துக்கு நான்காம் வீட்டில், அல்லது லக்னத்துக்கு மூன்றாம் வீட்டில் இந்த மாதிரியான இடங்கள்ல அமர்ந்து நல்ல சாரம் பெற்று அந்த ராகு தசை நடந்துருச்சுன்னா அவனை மாதிரி இந்த உலகத்தில் கொடுத்து வச்ச ஒருத்தர் கிடையாது. சரிங்களா? மிகப்பெரிய உயரத்துக்கு பொருளாதார ரீதியாக கொண்டு போயிடுவார், தக்க வைக்கவும் வைப்பார். அதான் மிகப்பெரிய விஷயம். நல்ல சாரத்தில் இருக்கணும். அவர் பதினொன்றாம் இடம் அல்லது மூன்றாம் இடம் அல்லது நான்காம் இடம் அல்லது ரெண்டாம் இடம், இந்த நாலு வீட்டில் இந்த சுக்கிர ராகு சேர்க்கை எங்கிருந்து ராகு தசை வரணும். மாறா சுக்கிர தசை பெல்ட்டில் மாட்டிக்கிட்டாங்கன்னா எல்லாம் போயிடும். சரிங்களா? ஏன்னா சுக்கிரன் அதுவும் குறிப்பாக ஒரு எட்டு டிகிரிக்கு நெருக்கமாக இருக்கார் ராகுவோட சுக்கிரன் அப்படின்னு சொன்னால் சுக்கிரன் ஆல்மோஸ்ட் பலம் இழந்துட்டார் அப்படிங்கிறது அர்த்தம். அல்லது சுக்கிர தசை வருது நல்லாவே இருக்காருன்னா அது என்னைக்கு வேணாலும் காலியாக போகிறது அப்படிங்கிறது அர்த்தம். சரிங்களா? அந்த தசை முடிகிற வரைக்கும் நல்லா வந்து அடுத்த தசை வரும்போது ஜீரோ ஆயிடுவாங்க. அப்போ அந்த தசை இருக்கிற வரைக்கும் நீங்கள் அனுபவிச்சுக்கலாம். கார் உங்களுக்கு தான், ஹவுஸ் உங்களுக்கு தான், நீங்கள் இந்த போஸ்ட்டில் இருக்கிற வரைக்கும் தான். போஸ்ட்டை விட்டு ரிசைன் பண்ணிட்டு போகும்போது எல்லாத்தையும் சாவி கொடுத்துட்டு போயிடணும். அந்த மாதிரி தான் இந்த சுக்கிர ராகு சேர்க்கை. எப்போவுமே தலைக்கு மேலே ஒரு கத்தி இருக்குது, அதை பெர்மனெண்ட்டாக நம்பி இருக்க முடியாது. அப்போ இந்த சுக்கிர ராகு சேர்க்கையில் இப்போ நான் சொன்ன இந்த நாலு இடங்கள்ல இந்த சுக்கிர ராகு சேர்க்கை இருந்து நல்ல லக்ன சுபர்களின் சாரமும் பெற்று நடந்ததுன்னா அது மிகப்பெரிய யோகம். ஒருவேளை ஆறாம் வீட்லேயோ எட்டாம் வீட்லேயோ பனிரெண்டாம் வீட்லேயோ இல்லை லக்னத்திலேயோ அமருகிறார், அப்போ வந்து இந்த சுக்கிர தசை வந்துருச்சு, ராகு தசைக்கு பதிலாக சுக்கிர தசை வந்துருச்சு, சுக்கிரனுக்கு ராகு ரொம்ப நெருங்கி இருக்கார், அவயோக சாரம் பெற்றுட்டார், அதாவது ஆறு எட்டு அதிபதிகளின் சாரம் இல்லை டைரெக்டாக ஆறு எட்டு வீடுகள்லேயே அமருகின்ற பொழுது இவங்க தான் நான் தொழில் தான் பண்ணுவேன், பெரிய ஆளாக தான் ஆவேன், வேலைக்கு போகிற ஆர்வம்லாம் நமக்கு கிடையாது. அதாவது நம்ம இப்போ எப்படின்னாங்க, ஒரு ஆயிரம் அஞ்சாயிரம் பத்தாயிரம் இந்த ஆயிரங்களில் சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பது நூறில் பேசுவோம். அவங்க எடுத்தாலே லட்சம் கோடியில் தான் பேசுவாங்க. என்னடா இவங்க கூட நம்பி போகிறதா வேண்டாமா அப்படின்னு நமக்கு ஒரு பயமாக இருக்கும். எங்கேயாவது காசு வாங்கிட்டு நம்ம பேரை மாட்டி விட்டுருவானோ அப்படிங்கிற எடுத்த உடனே அந்த லக்ஸூரியஸ் லைஃப் இவங்க மனசு ஃபுல்லாக எப்படின்னாங்க, நம்ம வந்து டாட்டா பிர்லாக்கே நம்ம தான் டஃப் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உயரத்தில் தான் எல்லாத்தையுமே பொசிஷன் பண்ணுவாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு அஞ்சாவது படிக்கிற பிள்ளைய போயிட்டு கலெக்டர் ஆக போகிறேன்னு கேட்டால் அவங்களுக்கு கலெக்டர்னா என்னன்னு தெரியாது. ஆனால் எல்லாரும் பெருசாக பேசுகிறாங்க, அப்போ நம்ம கலெக்டர் ஆயிடணும் அப்படின்னு அந்த பிள்ளை சொல்லும். ஆகுமோ இல்லையோ நான் கலெக்டராக தான் ஆவேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த மாதிரியான அமைப்புகளில் நான் பெரிய கோடீஸ்வரனாக வருவேன் அப்படின்னு பல பேர் வந்து வாழ்க்கையை தொலைச்சிருவாங்க. இதே சுக்கிர ராகு சேர்க்கை இருந்து சுக்கிரனுக்கு ராகு நெருங்கி சுக்கிரதசை நடந்த பல பேர் வந்து நடித்தா சினிமா தான் சார், போனால் ஹீரோ தான் சார் அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே வாழ்க்கையை தொலைச்ச பல பேரோட ஜாதகம் இருக்குது. சரிங்களா? இருபது வருஷமாக இன்னுமே வாய்ப்பு தேடிக்கிட்டு தான் இருப்பாங்க. இது வரைக்கும் சம்பாதிச்சதே கிடையாது, கல்யாணமே பண்ணது கிடையாது அப்படிங்கிற மாதிரியான இந்த எல்லாத்துக்குமே காரணம் என்ன, சுக்கிரன் ஆசையை கொடுக்கின்ற கிரகம், ராகு பேராசையை கொடுக்கின்ற கிரகம். சரிங்களா? நம்ம லெவலுக்கு யோசிக்கவே மாட்டாங்க. தம்பி நீங்கள் நாளைக்கு சிஎம்மாக கூட ஆகுங்க, தப்பு கிடையாது, இன்னைக்கு ஏரியா கவுன்சிலர் ஆகிறதுக்கு என்ன வேலையோ அதை பாருங்க அப்படின்னு சொன்னால் சிஎம் தானே டேரெக்டாக, நின்ன எம்எல்ஏ எலெக்ஷன் தானே அப்படிங்கிற மாதிரி போயிடுவாங்க. சரிங்களா? அந்த மாதிரியான எல்லா ஆசைகளையுமே இந்த கிரகம் தான் தூண்டும். அவயோக இடத்துல அமருகின்ற பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம மிஸ்கைட் பண்ணப்படுறோம் அப்படின்னு தெரியாமலே அவங்க அதுக்குள்ளே போய் சிக்கிக்கிடுவாங்க. அப்போது சுக்கிர ராகு சேர்ந்து ஆறு எட்டு பன்னிரெண்டு இந்த மாதிரியான இடங்கள்ல அமருகின்ற பொழுதோ, அல்லது ஒவ்வொரு லக்னத்துக்கும் பாதகஸ்தானம்னு ஒன்று இருக்கும், அந்த இடத்துல அமர்கின்ற பொழுதோ அது கடுமையான தொந்தரவுகளை தந்தே தீரும். அதில் மாற்றுக்கிறது கிடையாது. தன்னுடைய வாழ்வாதாரத்தையே அவங்க அங்கே தான் இழப்பாங்க. இப்போ ஒரு உங்களுக்கு புரிகிற மாதிரி இன்னும் சொல்லணும்னா வச்சுங்களேன், ராகு தசை ஒருத்தருக்குள்ளே வருது, எட்டாம் இடத்துல சுக்கிர ராகு அமைப்புகளில் வலுவாக இருக்கார் அப்படிங்கிற பட்சத்தில், ஏன்னா இப்போ நம்ம எங்கேயோ போக வேண்டாம், இப்போ நான் சொன்ன நபரினுடைய ஜாதகத்தை எடுத்துக்குவோம். ராகு தசை ராகு புக்தியில் தொழில் தான் பண்ணார், மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு வந்தது அவரை. அப்படியே தன்னுடைய ஒட்டுமொத்த லாபத்தையும் அந்த ரெண்டரை வருஷத்தில் தான் சம்பாதிச்ச ஒட்டுமொத்தத்தையும் வீட்டை அடமானம் வச்சு மொத்தத்தையும் கொண்டு போய் ஷேர் மார்க்கெட்டில் போட்டார். ஒரே வருஷத்தில் நடுத்தருக்கு வந்துட்டா அப்படி. சரிங்களா? இன்னைக்கும் சின்னதாக சிம்பிளாக ஒரு பழக்கடை வச்சிருக்கா அப்படி. அந்த லெவலுக்கு மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஒரு பழக்கடை வச்சிருக்கிற ஒரு நிலைமைக்கு கீழே போயிட்டா அப்படி. காரணம் எட்டாம் இடத்து சுக்கிரராகு சேர்க்கையினுடைய தொடர்பு, அந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான். அதனால் இந்த அமைப்புகளில் வருகின்ற பொழுது பணம் சம்பாதிக்கணும் பணம் சம்பாதிக்கணும் அந்த லக்ஸூரியஸ் லைஃப்னே சொல்லி இயல்பு வாழ்க்கையை மறந்துடுறாங்க. ஒரு மாயாஜல உலகத்திலேயே அவங்க சுக சுகவாசியான லைஃப்லேயே கனவு கண்டுட்டு அதுக்கு கீழே இருக்கிற லைஃப்பை அவங்களால யோசிச்சு கூட பார்க்க முடியல. யோசிக்கவே முடியலங்கிற போது அவங்க வாழ தயாராக இல்லைங்கிறது அதோடைய உள்ள அர்த்தம். சரிங்களா? அப்படி போயிட்டு லைஃப்பை தொலைக்கிறது உண்டு. அப்போ சுக்கிர ராகு சேர்க்கை இருந்து நல்ல இடங்கள்ல இருந்துருச்சுன்னா பிரச்சனை கிடையாது. இந்த நான் சொன்ன இடங்கள்ல இருந்ததுன்னா தயவு செஞ்சு வேலைக்கு போயிடுறது நல்லது. உங்கள் குடும்ப அமைப்புகளுக்குள்ளே உங்கள் வருமானத்தை வச்சுக்கிறது நல்லது. நீங்கள் பெருசாக சம்பாதிச்சு அம்பானியை கூட ஆகுங்க, அதில் எனக்கு ஒன்றும் பொறாமை கிடையாதுங்க. ஆனால் முதல்ல உங்கள் அஸ்திவாரத்தை ஸ்ட்ராங் பண்ணிக்கிட்டு நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்கள். இன்றைக்கி சாப்பாட்டுக்கே வழி இருக்காது, நாளைக்கு கோடீஸ்வரன் ஆகிறத பற்றி அவர் பேசிக்கிட்டு இருப்பார். சரிங்களா? அதை விட்டுறணும். ஆனால் இந்த பதினொன்றாம் இடம் மூன்றாம் இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் காலகட்டத்துக்கு சிரமங்கள் இருந்தாலும் அவங்க செட்டில் ஆயிடுவாங்க. அப்போ பண ரீதியாக இந்த சேர்க்கை யோகத்தையும் தருது, அவயோகத்தையும் தருது. சரிங்களா? அந்த இருக்கிற இடத்தையும் நம்ம இருக்கிற நிலையையும் பொறுத்து தான் அது மாறும். சரிங்களா?
இப்போ பொதுவாகவே வந்து ஒரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா, sukran rahu serkai ஒரு ஜாதகத்துல இருந்துச்சு அப்படின்னா அந்த ஜாதகருக்கு பெண் பாவம் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அது உண்மையா சார்?
நம்ம அது எப்படின்னா, நீங்கள் கேட்குற அர்த்தம் வந்து பெண்கள் ரீதியாக அவங்க பாவங்களை சம்பாதிச்சிருப்பாங்க, கிட்டத்தட்ட அது உண்மைதான். சரிங்களா? அது எப்படி உண்மைன்னா, அவங்க மூதாதையர்கள்லாம் வந்து பெண்களை ஏமாற்றி கொண்டு போயிட்டாங்க, இல்லை அவங்க குடும்பத்தில் வந்து பெண்களுக்கு மரியாதையே கொடுக்காம அப்படியே அடித்தட்டாக வச்சுட்டீங்க அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள் உங்கள் ஜாதகத்தில் பெண் சாபம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ப்ரொஜெக்ஷன்லாம், அதுக்கு ஒரு ரெண்டு மூணு கிரக சேர்க்கை உண்டு. அதில் இதுவும் ஒரு கிரக சே முக்கியமான கிரக சேர்க்கையும் கூட. இந்த சுக்கிர ராகு சேர்க்கை எப்போ பெண் சாபத்தை பெற்றுத்தரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது பெண் சாபம்னு கிடையாது. நம்ம எதிர்பாலினத்தவரால் சில தேவையில்லாத தொந்தரவுகளை நமக்கு கொடுக்குற முக்கியமான கிரக சேர்க்கைகள்ல இது ஒன்று.
ஏன்னா இது எங்கே நம்மளை டிஸ்டர்ப் பண்ணோம்னா ஒழுக்க நிலைகளில் தான் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணும். இந்த சுக்கிர ராகு காம்பினேஷன் குறிப்பாக எட்டாம் இடத்துலையோ நாலாம் இடத்துலையோ அல்லது பன்னிரெண்டாம் இடத்துலையோ அமர்கின்ற ஒரு சூழலில் எங்கே அமர்ந்தாலுமே நாற்பது சதமானம் ஒழுக்க நிலைகளில் ஒரு ஆசிலேஷன் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அவங்க இல்லைன்னு கோவிலில் சூடமேற்றி சத்தியம் பண்ணாலும் இருக்கும், சரிங்களா? ஒத்துக்க மாட்டாங்க, அவ்வளவுதான். ஆனால் இந்த சொல்கிற இடங்கள்ல இருந்து ஒருவேளை ராகு திசையோ அல்லது சுக்கிர திசையோ வந்துருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க, மன வாழ்க்கை அப்படிங்கிறது அவங்களுக்கு சிறப்பாகவே போய்கிட்டு இருக்கும். வெளிப்படையாக சொல்லணும்னா இந்த கன்சல்டேஷன் எடுக்கிறதுல பாதி பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே பேசுவாங்க. நான் சொல்கிறது ஆண் பெண் பாலினத்தையும் நீங்கள் வச்சுங்க, அது ஆணாலும் சரி பெண்ணானாலும் சரி. இந்த கல்யாணத்துக்கு பிறகும் வேறு அஃபர்ஸில் இருக்கிறது, அல்லது இங்கே ஒரு ஃபேமிலி லைஃப் ஓடிக்கிட்டே இருக்கும், நல்ல அந்தஸ்துடைய ஒரு சமூகத்தில் ஒரு பெரிய உயரத்தில் இருப்பா, அப்படி சம்மந்தமே இல்லாமல் வேற ஒரு ஊரில் வேற ஒரு வீடு வச்சுக்கிட்டு இருப்பா, அப்படி அதாவது அங்கே ஒரு குடும்பத்தை வச்சுக்கிட்டு இருப்பார். இந்த மாதிரியான இல்லீகல் கான்டாக்ட்ஸ் எல்லாமே இந்த கிரக சேர்க்கையினால தான் வரும், சரிங்களா? இப்போ இவருடைய புகழுக்கோ பெயருக்கோ ஒரு பங்கம்ங்கிற போது அந்த வீட்டை எப்படியாச்சும் முடிச்சு விட்டுறணும் அப்படிங்கிற எண்ணத்தில் போயிட்டு நிறைய பேர் தவறு பண்ணிடுவாங்க. அப்படி இல்லையா நிறைய பெண்கள் வந்து வெளிப்படையாக சொன்னால் இது சொல்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். ஆனால் இந்த சேர்க்கை இருந்தாலே கிடையாது, இந்த தசையும் வரணும், இப்போ நான் சொன்ன இடங்கள்லையும் இருக்கணும். அப்படி இருக்கின்ற பொழுது அந்த கற்பு நெறி ஆண் பெண் இருபாலாருமே திருமணத்துக்கு முன்பு தவறுறதுல இது ஒரு முக்கியமான கிரக சேர்க்கை. கிட்டத்தட்ட இந்த காம்பினேஷனில் ஒரு நாற்பத்தி ஏழு ஜாதகம் பக்கம் எடுத்து வச்சிருக்கேன். நாற்பத்தி ஏழு ஜாதகத்துலேயும் இந்த கிரக சேர்க்கை இருக்குது, சரிங்களா? ஆனால் தசை வரணும், அது ரொம்ப முக்கியம். உடனே சேர்க்கை இருந்தால் நம்ம க கண்ணோட்டம் தப்பாக போயிடக்கூடாது. ராகு திசையோ அல்லது சுக்கிர திசையோ வரணும். வருகின்ற பட்சத்தில் அந்த எல்லை மீறி பழகுவது அந்த மாதிரியான எல்லா விஷயங்களையும் இது கொடுத்துரும். அது கல்யாணத்தில் முடிஞ்சிருச்சுன்னா பிரச்சனை இல்லை, முடியலங்கிற பட்சத்தில் அந்த ஆணாக இருக்கின்ற பட்சத்தில் அந்த பெண்ணினுடைய சாபத்தை பெறுகின்றார். இப்போ பெண் ஏமாத்திட்டு போயிட்டாங்கன்னா அந்த பெண் அந்த ஆணினுடைய சாபத்தை பெறுகின்றார். அதாவது தனக்கு இணையான எதிர்பாலினத்தவரின் சாபத்தை தருகின்ற ஒரு கிரக சேர்க்கை இது, அவ்வளவுதான்.
இதுல பெண் சாபம் மட்டும் இல்ல, ஆண் சாபமும் இருக்கு.
ஆமாம், அதாவது எதிர்பாலினத்தவரின் சாபத்தை பெறுவார்கள் அப்படிங்கிறது இந்த கிரக சேர்க்கை இருந்தால் கிடையாது, இப்படி பண்ணியிருந்தால், சரிங்களா? அந்த தசையும் நடந்தால் அப்படிங்கிற பட்சத்தில். இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ராகு திசை ஒருத்தருக்கு நடக்குது, எட்டாம் இடத்துலையோ அல்லது பன்னிரெண்டாம் இடத்துலையோ அந்த கிரக சேர்க்கை உண்டு அப்படின்னு வச்சுங்களேன். பருவ வயதில் ஒரு ஒரு பல் கல்லூரி பருவ வயதில் இந்த தசை வந்துருச்சு அப்படின்னு வச்சுங்க, கடைசி வரைக்கும் கல்யாணமே பண்ண மாட்டா அப்படி, சரிங்களா? பொறுமையாக பண்ணிக்கலாம் பொறுமையாக பண்ணிக்கலாம் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு பொண்ணை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அந்த காலேஜில் அப்போ ஒரு பொண்ணை லவ் பண்ணிக்கிட்டு இருந்தேன், இன்னும் எல்லாருமே டச்சில் இருக்காங்க, பல பெண்களை இவர் வந்து லவ் பண்ணிக்கிட்டே இருப்பார் கடைசி வரைக்கும். அதை வந்து கொஞ்சம் எல்லை மீறி தவறாகவும் பயன்படுத்துவார். ஆனால் அது தவறுன்னு அவருக்கும் தெரியும். அவ அவங்கள போய் நீங்கள் கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், இதில் என்ன தப்பு இருக்குது, நாங்கள்லாம் வந்து எல்லாமே புரிஞ்சு தானே பண்ணுறோம், எல்லாமே தெரிஞ்சு தானே பண்ணுறோம், நாங்கள் யாரையும் ஏமாத்தலையே அப்படின்னு அவங்க ஒரு நியாயம் தர்மத்தை அவங்க பேசுவாங்க. ஆனால் இது எல்லாமே எங்கே வந்து ப்ரொஜெக்ட் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஆஃப்டர் மேரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ் லைஃப் இவங்களுக்கு தான் டோட்டலாக டிஸ்டர்ப் ஆகுறது, அல்லது இவங்களுக்கு வந்து இந்த ஆண் வாரிசு தடைபடுறது, இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாமே இந்த இடத்துல தான் வந்து நிற்குங்க. ஆக இந்த சுக்கரராகு சேர்க்கை இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கல்யாணத்துக்கு முன்பு எப்படி ஆடினீங்களோ விட்டுருங்க. அப்போ அதுக்கு நான் அப்போ ஆடணுங்கிறது ரெக்கமெண்டேஷன் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கிடணும்.
கல்யாணத்துக்கு பிறகும் இது நீடிக்கின்ற பொழுது நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் துரோகம் செய்கிறீங்க. இன்னொரு பெண்ணையோ அல்லது ஒரு பெண் இன்னொரு ஆணையோ தவறாக பயன்படுத்துறது மூலயமா அவங்கள அவங்க குடும்பத்துக்கும் தவறு பண்ண வைக்கிறீங்க. அப்போ இது ரெண்டும் நம்ம என்னன்னாங்க, நம்ம யாருக்கும் தெரியாது நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம அதை தாண்டி ஒரு மூன்றாவது கண் நம்முடைய கர்மாங்கிறது ஒன்று வாட்ச் பண்ணுறது அப்படிங்கிறதையே பல பேர் மறந்துடுறோம். சரிங்களா? அதனால் அது நம்முடைய கர்ம பதிவாக நமக்கு மாறும். அப்போ நம்ம ஒரு தவறு செய்கின்றோம்னா அடுத்தடுத்து நம்முடைய சந்ததிகளுக்கும் நம்ம அதை கொடுத்துட்டு போகிறோம் அப்படிங்கிறது அர்த்தம். என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் என்னென்னா, இந்த மாதிரியான கிரக சேர்க்கை இருக்கிறவங்க பெரும்பாலும் முடிஞ்ச வரைக்கும் ஒழுக்கமாக இருங்க. முடியலன்னா பரவாயில்லையா சார் அப்படின்னு கேட்டுறக்கூடாது. முடியலனாலும் ஒழுக்கமாக தான் இருக்கணும். அப்போ அந்த ஒழுக்க நெறியை பின்பற்றுறது தான் இந்த மாதிரியான சாபங்களில் போயிட்டு நம்ம விழாமல் இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம். சாபம் உண்டு. சரிங்களா? அதில் மாற்றுக்கிறது கிடையாது.
sukran rahu serkai அப்படிங்கிறது இருக்கு. இப்போ இதுல வந்து அதிக நன்மையை தருவது வந்து சுக்கிர தசையா இல்ல ராகு தசையா சார்?
பதினொன்றாம் இடத்துல இருக்காங்க, இல்லை சுக்கிரன் லக்ன சுபரா வந்துட்டார், ராகு சுக்கிர சேர்க்கை நிறைய பேருக்கு இருக்கும். ஆனால் ரொம்ப நல்லவனாக இருப்பான். பார்த்தீங்கன்னா ராகு வந்து ஒரு டிகிரியில் இருப்பார், அந்த வீட்டுடைய ஆரம்பத்தில் இருப்பார். சுக்கிரன் வந்து அவரை கடந்து ஒரு இருபத்தஞ்சு இருபத்தாறு டிகிரியில் இருப்பார். ஆல்மோஸ்ட் டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு டிகிரி இருக்கும். பெருசாக அங்கே கான்டாக்டே இருக்காது. உண்மையிலேயே ஒழுக்கமானவராக இருப்பார், உண்மையிலேயே நல்லவராக இருப்பார். ஒருவேளை இந்த கிரக சேர்க்கை பதினொன்றுலையோ இல்லை ரெண்டாம் வீட்லேயோ அமர்ந்துருச்சுன்னா பொருளாதார ரீதியாக ராகு தசை நடந்தாலும் சரி சுக்கிர தசை நடந்தாலும் சரி அள்ளி கொடுத்துட்டு போயிடும். சரிங்களா? அது ஒரு மிகப்பெரிய யோக தசையாக அமைஞ்சிரும். ஒருவேளை லக்ன சுபர், அதாவது லக்ன சுபர்னா அந்த லக்னத்திற்கு ஐந்து குடையவன் அல்லது லக்னாதிபதி அல்லது ஒன்பதாம் அதிபதி அப்படிங்கிற கேட்டகரியில் இந்த கிரகம் சுக்கிரன் வந்துட்டார்னா சுக்கிர தசை தான் மேன்மையை தரும். சரிங்களா? ராகு தசையை காட்டிலும். இல்லைங்க அவயோக தசை கொஞ்சம் நெருங்கி இருக்காங்க, ஒரு பத்து டிகிரிக்குள்ளே நெருங்கி இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் எந்த லக்னமாக இருந்தாலும் ராகு தசை நடக்கிறது சிறப்பு. ராகு வந்து ஒழுக்க ரீதியாக தொந்தரவு பண்ணுவார். ராகு நம்மளுடைய சுகங்கள் மன ரீதியாக தொந்தரவு பண்ணுவார். ஆனால் பொருளாதாரம் பகட்டான வாழ்க்கை அதில் நன்மையை கொடுத்துட்டு போயிடுவார். அது கொஞ்சம் எல்லை மீறி சரியில்லாத இடத்துல அமர்ந்துட்டாங்க அப்படி தூக்கி கீழே இருந்தே கீழே ராகு போட மாட்டார். ராகுவினுடைய தன்மை என்னன்னா உங்களுக்கு வலிக்கணும். ஒன்றுமே இல்லாத ஒருத்தனை அப்படியே கீழே தள்ளி விடனா லைட்டாக கை கால் தேய்ச்சிட்டு போகும், இல்லைன்னா லைட்டாக ஃப்ராக்சர் ஆகும். அவனை அப்படியே ஒரு ஐம்பது அடிக்கு தூக்கி கீழே போட்டோம்னா கை காலே உடஞ்சி போயிடும். புரியுதுங்களா? ராகு வந்து அப்படிப்பட்ட ஒரு கிரகம். அப்படியே கொடுத்து கொடுத்து எப்படின்னா ஒரு மீனுக்கு வந்து சின்னதாக ஒரு மீன் குட்டியை போட்டு பெரிய மீனை பிடிக்கிற மாதிரி அப்படியே உயரத்துக்கு தூக்கி இது இல்லைன்னா என்னால் வாழவே முடியாது அப்படின்னு ஒரு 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 போதைக்கு அடிமையாக்குவார். அங்கிருந்து கீழே போடுவார். அப்போ நம்ம வந்து என்னென்னா மன ரீதியாகவும் பாதிக்கப்படுகிறோம், இயல்பு வாழ்க்கையிலேருந்து தடம் புரளுகிறோம். அப்போ நம்ம இயல்பு வாழ்க்கையை மாற்றுறதுல முக்கியமான கிரக சேர்க்கை. இதில் வந்து இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது எந்த பருவத்தில் நடக்குதுங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு. அதனால தான் நம்ம ஐபிசிலே கூட ஏற்கனவே ஒரு வீடியோ பேசியிருப்போம். ராகு தசையோ சுக்கிர தசையோ, குட்டி சுக்கிரனும் சரி குட்டி ராகுவும் சரி குலத்தை கெடுக்கும் அல்லது குடும்பத்தை கெடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான தலைப்புகள்லாம் பேசியிருப்போம். இது தனித்தனியாக நடந்தாலே இந்த கிரக சேர்க்கை இருக்கணும்னு அவசியம் கிடையாது. சின்ன வயசுல இயல்பு ராகு தசை நடக்குதுன்னா நூற்றுக்கு தொண்ணூறு சதமானம் பேருக்கு படிப்பு உட்பட்ட ஒழுக்க நிறை நெறிகள் உட்பட்ட எல்லா விஷயங்களையும் தடுமாற்றம் இருக்கும். அஸ் வெல் அஸ் சுக்கிரதசையும் அப்படிதான். இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் சிறு வயதுகளில் இந்த சுக்கிரதசை நடக்குது இல்லை ராகு தசை நடக்குதுன்னா இந்த பிள்ளைகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா தடம் மாறி போகிறது. நீங்கள் சின்ன வயசுலேயே பார்த்துருப்பீங்க, இந்த ஊர் பக்கங்கள்லாம் போனீங்க அப்படின்னா அப்பாவே கஷ்டப்பட்டு பள்ளி பையனை படிக்க வச்சுக்கிட்டு இருப்பார். ஆனால் பையன் படிக்காமல் பார்த்தீங்கன்னா கட்டடிச்சுட்டு சினிமா போகிறது, கட்டடிச்சுட்டு பசங்களோட சுற்றிக்கிட்டு இருக்கிறது, அப்பாவுக்கு தெரியாமல் ஸ்மோக் பண்ணுறது, அப்பாவுக்கு தெரியாமல் குடிக்கிறது, அது கொஞ்சம் வெளியில் தெரிஞ்சிச்சுன்னு உடனே தெரிஞ்சே குடிக்கிறது, அப்பா கையை மீறுறது, இந்த மாதிரியான பிள்ளைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல இந்த சுக்கிரனோட தொடர்பு பெற்ற ராகு தசை நடக்கும், இல்லை ராகுவோட தொடர்பு பெற்ற சுக்கிரதசை நடக்கும். அது தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்குள்ள ஒரு தைரியத்தை கொடுத்துரும். இனிமேல் யா நீங்கள் வெளிப்படையாக பேசணும்னு வச்சுங்களேன், இந்த அடிக்ட்டு இல்லை லவ் அடிக்ட்டு, நீங்கள் இதில் என்ன, நான் வந்து ஒரு டேஷ் டேஷ்னு போட்டுறேன், எந்த ஒரு கெட்ட பழக்கமானாலும் சரி, அது குடிக்கிறதுலேருந்து காதல், பெண்கள் விஷயம் வரைக்கும் எல்லா தீய பழக்க வழக்கங்களையும் இந்த சின்ன வயசுலேயே தடம் மாறின எல்லாருடைய சுய ஜாதகத்திலையுமே ஒன்று ராகு திசை நடந்திருக்கும், இல்லை சுக்கிரனுடைய தசை நடந்திருக்கும். நான் சொல்கிறது பிலோ டுவெண்ட்டி, அல்லது இவங்களுடைய காம்பினேஷன்லேருந்து ஏதாவது ஒரு புக்தி உள்ளே வரும்போது மாட்டிக்கிடுவாங்க. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இப்போ இருக்கும். இப்போ நம்ம பிரச்சனையை சொல்லிட்டீங்க, இந்த ஒரு படத்தில் சொல்கிற பேய் இருக்குன்னு சொல்லிட்டீங்க, ஓடுறதுக்கு வழி சொல்ல மாட்டேங்கிறீங்களா நீங்கள் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் இப்போ இந்த காம்பினேஷன் இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னால், இந்த உலகத்தில் தவறும் நிறைஞ்சிருக்கு. நான் சொல்கிறது இப்போ பெற்றோர்களுக்கு தவறும் நிறைஞ்சிருக்கு, நன்மையும் நிறைஞ்சிருக்கு. பிள்ளைக்கு எந்த கிரகம் நல்ல தசை நடத்துச்சுன்னா இந்த உலகம் நல்லதாக அவர் கண்ணுக்கு ப்ரொஜெக்ட் ஆகும். கெட்ட தசை நடக்குதுன்னா கெட்ட விஷயங்களை தான் அவர் கண்ணுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், இப்போ நீங்கள் வீட்டிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தாண்டி கூட சேனலுக்கு வந்திருக்கலாம். வரும்போது உங்கள் கண்ணில் ஆயிரம் விஷயம் பட்டிருக்கலாம், ஆனால் ஏதோ ரெண்டு விஷயம் தான் உங்கள் கண்ணில் நிற்கும். காரணம் என்ன, உங்கள் கவனம் அது ரெண்டு மேலே தான் போயிருக்கும். சரிங்களா? அப்போது அங்கே வேறு எதுவுமே இல்லைன்னா இல்லைன்னு கிடையாது, உங்கள் கவனம் ஏன் போச்சுன்னா உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் அந்த ஆளுமையில் தான் இருந்திருப்பீங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நான் எங்கள் ஊர்லேருந்து இங்கே கிளம்பி வர வரைக்கும் இடையில வந்து ஒரு அஞ்சு கோயிலை பார்த்தேன் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா என் சிந்தனை முழுக்க அங்கே இருக்கிறதுனால கோவில் தான் தெரியும். ஆனால் வரும்போது பெரிய ஹாஸ்பிட்டல் இருந்திருக்கலாம், பெரிய அப்பார்ட்மெண்ட் இருந்திருக்கலாம், பெருசாக பார்க் இருந்திருக்கலாம், என் கண்ணில் பட்டிருக்கும். ஆனால் என் மனசில் அது நிற்கலை. காரணம் என்ன, என் கவனம் அங்கே போகலை. அப்போது இப்போ ஒரு நல்ல ஒரு சினிமாட்டிக்காக இருக்கிற உள்ளே வராரு அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே வரும்போது இந்த இடத்துல இந்த தேட்டர் இருந்து தெரியுமா, இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் கூட நாங்கள் தான் முதல்ல போவோம் அப்படின்னு அப்படியே லைனாக தேட்டரை பற்றி சொல்லுவார். அப்போ அவங்க சிந்தனை அந்த கிரகங்களை தொடர்பு கொண்டிருக்கும். இப்போ சுக்கரதசையோ ராகுதசையோ சின்ன வயசுல நடக்குது பிள்ளைகளுக்கு, அவங்க முழு ஆளுமையில் இருக்காங்கன்னா பிற நபர்களால் அல்லது இந்த சமூகத்தினால ஒரு கெட்ட விஷயம் அவங்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டுருச்சுன்னா பக்குவம் இல்லாமல் அவங்க விழுந்துருவாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு காலேஜ் போகிற பையன் இல்லை ஸ்கூல் படிக்கிற பையனுக்கு ஒரு ஸ்மோக்கிங் பழக்கமுள்ள ஒரு நபர் பழக்கமாகிறார். அதன் மூலம் அவர் பண்ணுறாருன்னா அவர் அவன் நல்லா இருக்கணுங்கிறது அவருக்கு வந்து கட்டாயம் கிடையாது. கூட கம்பெனிக்கு ஆள் வேணும், அவ்வளவுதான். சரிங்களா? அவர் எதை வேணாலும் சொல்லி கொடுத்துட்டு போயிடலாம். அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்ம என்ன நல்ல விஷயங்களை மட்டுமே பிள்ளைக்கு சொல்லித்தரோம். இப்படி இரு, அப்படி இரு அப்படின்னு சொல்லிட்டு உலகம் இப்படியும் இருக்கும்னு ஆப்போசிட்டான ஒரு பார்வையும் அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது பெற்றோர்களுடைய கடமை. நான் சொல்றது எல்லா பழக்க வழக்கங்கள் ரீதியாகவும் ஆண் பெண் இருபாலருக்கும். ஏன்னா இது என்னன்னு தெரியாம சமூகத்துல டைரக்டா அவங்க ஹேண்டில் பண்ணும்போது அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியாம சிலர் விழுந்துடுறாங்க, சிலர் அடிக்ட் ஆயிடுறாங்க. சிலருக்கு வந்து தப்புன்னு தெரியுது, வீட்டில் சொன்னால் நம்ம ஒரு முறை பண்ணிட்டுமே அதனால தப்பு அப்படின்னு சொல்லி நம்மளை கண்டிச்சிருவாங்களோ, நம்மளை வெறுத்துருவாங்களோ, நம்மளை அடிச்சிருவாங்களோ அப்படிங்கிற பயத்தினால பாதி பிள்ளைகள் தடமாறி வெளியில சொல்லாமல் பயந்துக்கிட்டு, அதனால தான் இப்போ நம்ம உலகத்தில் நம்ம சமூகத்தில் நடக்கிற பல கேவலங்கள் நம்ம மீடியாவில் பார்க்குறோம். இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்கும் காரணம் இந்த சுக்கிர ராகு சேர்க்கை தான். அப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, நன்மைகளை மட்டும் சொல்லித் தர்றது இருக்கட்டும், கெட்டது இருக்குது, அதில் மாட்டாமல் இருக்கணும்னா அந்த கெட்டதும் இப்படி இருக்குங்கிறது நம்மளே முன்கூட்டி சொல்லி கொடுத்துடணும். இந்த கிரக சேர்க்கை இருக்குன்னா கண்டிப்பாக சொல்லி தந்துடுறது நல்லது. சரிங்களா? சொல்லி தராத பட்சத்தில் தான் இதெல்லாம் எப்படிங்க நாங்கள் பிள்ளைகள்கிட்ட பேசுறது, இதெல்லாம் எப்படி அப்போ பிள்ளைகள்கிட்ட மூணாவது மனுஷன் பேசினா ரைட்டா அப்படிங்கிற நம்ம கான்செப்டுக்கு வந்துடணும். அப்போ இந்த கிரக சேர்க்கை இருக்குன்னா நம்ம ஓப்பனாக எல்லாவற்றையும் பேசிடுறது தான் தலை சிறந்த பரிகாரம். சரிங்களா? இதுதான் பரிகாரம். இவ்வளோ நேரம் பரிகாரம் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? அதை பேசி இப்படியெல்லாம் இருக்கும் இந்த வயசில். இப்போ பாருங்க, இப்போ நம்ம வந்து நம்ம லைஃபோட அதை கனெக்ட் பண்ணி சொல்லிட்டோம்னா, எனக்கு இந்த வயசில் இப்படி ஒரு லவ் வந்ததுங்க, இந்த வயசில் ஒரு குடி பழக்கத்தில் இப்படி மாட்டிக்கிட்டேன், அப்புறம் தான் தெரிஞ்சது அது தப்பு, நீங்கள்லாம் அடி வாங்க அப்படின்னு நம்ம நம்ம கதையை வந்து ஒரு பிட்டு தான் நடந்திருக்கும், நம்ம ஒரு நாலு பிட்டு சேர்த்து சொல்ல வேண்டியதாக இருக்கும் பிள்ளைகளுக்காக சொல்லி ஏதோ ஒன்று பண்ணி அவங்கள வெளியில் கொண்டு வர ஒரு வழியை பார்க்கணும். அதுக்கு முன்பு அவங்க போயிட்டு அப்ரோச் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம அவங்கள அப்ரோச் பண்ணிட்டோம்னா, ஓகே இப்படிலாம் பிரச்சனை வரும், இதெல்லாம் எங்கள் அப்பா அப்பயே சொல்லிட்டு அப்படிப்பா அப்படின்னு அந்த பொண்ணு தைரியமாக கடந்து லவ் லெட்டர் கொடுக்குறாங்க, கிழிச்சு முகத்தில் போட்டு போயிட்டு இருக்கும். இல்லைன்னா அதை சொல்கிறதுக்கு ஒரு உறுத்தல், அதனால் படிப்பில் ஒரு டிஸ்டர்பன்ஸ், அதனால் ஒரு பிரச்சனை அப்படின்னு அவங்களோட பிள்ளைகளுடைய போக வேண்டிய பாதையை தடமாறுறதுக்கு இந்த கிரக சேர்க்கை தான் முக்கியமான ஒரு காரணம். சரிங்களா? இதை பண்ண வேண்டியது தான் பெற்றோர்களுடைய முக்கியமான பரிகாரம்.
சார், பன்னிரெண்டு லக்னக்காரங்களுக்கும் இந்த sukran rahu serkai என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் கொடுக்கும், அதுலேருந்து நம்ம தப்பிக்கணும், அதில் நம்ம கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும்னா நம்ம என்ன மாதிரியான விஷயங்களை செய்யணும் அப்படிங்கிற பல விழிப்புணர்வு தருகிற செய்திகளையே நீங்கள் சொன்னீங்க. நிச்சயமாக இது பார்க்கிற நேயர்கள் அவங்களுடைய பிள்ளைகளுக்கும் அதை சொல்லி வளர்ப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும், நம்ம கொஞ்சம் அவேர்னஸோட இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தெளிவை இது கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
நன்றி.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
வேலை வாய்ப்பிற்கான நூறு சதவீத உத்தரவாதத்துடன் எம்பிஏ படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.
He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் ரெண்டு ஸ்பூன்.